حي على الصلاة.
அல்ஹம்துலில்லாஹ், இல்மியுடைய கனவு திட்டம் ஜாமியா தாருல் இல்மி ஒரு எஜுகேஷ்னல் கேம்பஸை உருவாக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கல்வி வளாகத்தை. இங்கே எல்லா விதமான கல்வியும் நம்ம இந்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் எப்படி பிள்ளைங்களை சேர்க்க போகிறோம்னு சொன்னால், பத்தாவது முடிச்சிருக்கணும், எட்டாவது முடிச்சிருக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. No age limit, no education limit. நீ என்ன படிச்சிருந்தாலும் சரி, என்ன வயசில் இருந்தாலும் சரி, ஏன்னா கல்விக்கு வயசு ஒரு தடை கிடையாது. இங்கே மார்க்கத்தை தெரிஞ்சுக்க நினைக்கிற யாராக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான பெரிய கேம்பஸ் தான் உருவாக்கிட்டு இருக்கிறோம். உம்மத்தும் இந்த முயற்சிக்கு பெரிய உங்களோட ஒத்துழைப்பையும் சப்போர்ட்டையும் கொடுங்க. உங்களுடைய உதவினாலையும் உங்களுடைய துவாக்கள்னால தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வளோ பெருசாக உருவாக்கியிருக்கிறோம். இன்னும் முழுமையடைறதுக்காண்டி துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும், உங்களுடைய பங்களிப்பு வேணும். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்று மருத்துவ உலகிலே பிரபலமாக பேசப்படக்கூடிய வார்த்தை டாக்ஸிங், டீடாக்சிங் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை பரவலாக பேசப்படுது. அதாவது இந்த அலோபதி என்று சொல்லக்கூடிய நாத்திக மருத்துவம், அதாவது இந்த இங்கிலீஷ் மெடிசன் சொல்கிறீங்களா அலோபதி, அந்த இங்கிலீஷ் மெடிசன் வந்து அது பேர், அதனோட மறுபேர் நாத்திக மருத்துவம். அந்த அலோபதி என்று சொல்லக்கூடிய அந்த இங்கிலீஷ் மெடிசன் கோலோச்சிட்டு இருந்த காலம் வரை எந்த அலோபதி டாக்டரோ இல்லை அந்த அலோபதி மெடிசனோ நமக்கு வந்து இந்த டாக்ஸின் டீடாக்சிங் பற்றி சொன்னதே கிடையாது. அப்படின்னா என்ன, முதல்ல டாக்ஸினா என்னென்னா, நாம் சாப்பிடக்கூடிய உணவே நம்முடைய உடம்புக்குள்ளே கழிவாக தங்கிடுறது. அந்த கழிவுகள் தான் எல்லா விதமான நோய்களுக்கும் காரணமாகுது. அதனால் நம்முடைய உடலில் உள்ள அந்த கழிவுகளை டீடாக்ஸ் பண்ணணும், அதாவது அந்த கழிவுகளை வெளியே தள்ளணும். ஸோ கழிவுகளுக்கு டாக்ஸின்னு சொல்லுவாங்க, கழிவுகளை வெளியே தள்ளுறதுக்கு டீடாக்ஸின்னு சொல்லுவாங்க. இது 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 வந்து இன்றைக்கி ஒரு பெரிய மருத்துவ முறையாக இருக்குது. இது ஆயிரத்தி நானூறு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த டீடாக்சிங் தான். அதாவது ரத்தத்தில் உள்ள கழிவுகளை அகற்றுனா அதுக்கு ஹிஜாமா செய்யுங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கி அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் என்று சொல்லக்கூடிய நேச்சுரல் நேச்சுரோபதி அல்லது ஹோமியோபதி அல்லது வந்து யுனானி, இந்த மாதிரி மருந்துகள் வந்து இந்த டீடாக்சிங் முறையை வந்து வரக்கூடிய நோயாளிகளுக்கு அறிவுறுத்துறாங்க. எப்படி சொல்கிறாங்க, இந்த நோய் எதனால் வந்துச்சு, இந்த நோய் எப் எது எப்படிப்பட்டது, இது ஏன் வந்து நோயாக மாறுது, இது உடம்பினோட மெட்டபாலிசம் எப்படி மாறுது, அதனால் இது என்ன விளைவு ஏற்படுது, நீங்கள் இதை இப்படி மாற்றுங்க, உங்களோட உணவு ஸ்டைல் எப்படி மாற்றுங்க, உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி மாற்றுங்க, இப்படி மாற்றினா இந்த நோய் வராது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, மருந்தை விட வரக்கூடிய நோயாளிகளுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறாங்க நோயை பற்றி. இதுதான் சரியான சிகிச்சை. சரியான சிகிச்சை என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நோயாளி நோயின்னு வந்தால் அவருக்கு மருந்து ரெண்டாவது தான். முதல்ல அவருக்கு புரிய வைக்கணும் அந்த நோய் எதனால் வந்துச்சு, ஏதோ எப்போ எப்படி தீரும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா அவர் அதை அவாய்ட் பண்ணிவார். அவருக்குன்னு அல்லாஹ் ஒரு அறிவை கொடுத்துருப்பான், உடலுக்குன்னு அல்லாஹ் ஒரு அறிவை கொடுத்துருக்கான். அந்த உடல்படி அந்த அந்த முறைப்படி அவர் சாப்பிடும் பொழுது, தூங்கும் பொழுது, தன்னோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கொள்ளும் பொழுது உடலும் அதுக்கேற்ற மாதிரி மாறி அது என்ன பண்ணணும்னு சொன்னால் உடம்பு அந்த நோயை கொஞ்சம் கொஞ்சமாக நிவாரணத்தை கொடுக்கும். இதுதான் சரியான ட்ரீட்மெண்ட்டு. எப்போ இந்த நாத்திக மருத்துவம் வந்துச்சோ, இந்த அலோபதி என்று சொல்லக்கூடிய இந்த நாத்திக மருத்துவம் வந்துச்சோ, இங்கிலீஷ் மெடிசன் சொல்கிறீங்களா, இது வந்துச்சோ, இது வந்து நோயாளிகளை வந்து முட்டாள்களாக மாற்றி நான் கொடுக்குற மாத்திரை சாப்பிடு, இந்த மாத்திரை எதுக்கு டாக்டருங்கிற டாக்டர் கோவம் வந்துடும். இன்றைக்கி ஒரு அலோபதி டாக்டர்கிட்ட அவர் அஞ்சு மாத்திரை எழுதி கொடுப்பாரு. டாக்டர் இந்த மாத்திரை எதுக்கு, இந்த மாத்திரை எதுக்குன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது சதவீத மாத்திரை டாக்டர்களுக்கு கோவம் வந்துடும். ஏன்னா நான் சொல்ல கேட்க மாட்டீங்களா, நான் சொல்ல நம்ப மாட்டீங்களா, நான் எதுக்கு சொன்னால் சாப்பிடுவீங்களா அப்படின்னு கோவம் வந்துடும். ஏன்னா அலோபதி மருத்துவம் அதான் கற்றுக் கொடுக்குது, பேஷண்ட்டு கற்றுக் கொடுக்காத, நோயாளிகளுக்கு கற்றுக் கொடுக்காத, இந்த நோய் எதனால் வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படின்னு கற்றுக் கொடுக்காத. அவ அதாவது அந்த அலோபதியை தவிர மற்ற மெடிசின், இந்த ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் சொல்லக்கூடிய இந்த மாற்று மருந்துகள்லாம் எப்படி நினைக்குது அப்படின்னு சொன்னால், நோயாளியை வந்து அவனுடைய உடல் அவனுக்கு உரிமை, அவனுடைய உடல் அவனுக்கு உரிமை, அவனோட உரிமை அவனை நீ அவனுக்கு விளங்காம இருக்க விஷயத்தை கற்றுக் கொடு. இது இப்படி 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 சாப்பிடணும், இப்படி தூங்கணும், இப்படி பண்ணணும், இப்படி நடக்கணும், இப்படி ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடு. அவன் உடல் அவன் பார்த்துப்பான். ஆனால் இந்த இந்த நாத்திக மெடிசனோட அலோபதி இருக்குது, இது வந்து மனித உடலை தனக்கு அடிமையாக்கி கொள்ளும், மனித உடலை தனக்கு அடிமையாக்கி கொள்ளும். அடிமையாக்கி கொண்டு உன் உடலை நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உன் உடலை என்ன வேணாலும் பண்ணுவேன், என்னன்னு கேட்க முடியாது. அதெல்லாம் அவன் ஆரம்பத்தில் ஒரு கையெழுத்து வாங்கிடுவாங்க. சரி, இந்த நாத்திக மருத்துவம், இந்த அலோபதி மெடிசன்ங்கிறது எந்த அளவுக்கு உலகத்தை ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொன்னா, இவங்க மேல நம்ம எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. இவன் சாவடிச்சிட்டா கூட, நல்லா போனோன்னு சாவடிச்சிட்டா கூட சாவடிச்சிட்டா கூட ஏன்னா இன்னைக்கு மருத்துவம் பார்க்குறோம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வியாபாரம் ஆயிடுச்சு. அந்த காலத்துல இன்னைக்கு ஒரு இருபது வருஷம் முன்னாடி உள்ள ஆஸ்பத்திரி இன்னைக்கு இருக்குது, பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலாக ஆஸ்பத்திரி உருவாயிடுச்சு. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எப்படி கோம்போ கொடுக்குறானோ அதே மாதிரி எல்லாமே கோம்போ ஹாஸ்பிட்டலில். இது போனா இந்த இருக்கிற நோய் இல்லாத நோய் எல்லாத்தையும் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பான். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க வியாபாரம் விட்ட நிலையில நம்முடைய உடலை அவன் அடிமையாக்கிடுவான். அடிமையாக்கி அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய வாரிசுகள்கிட்ட கையெழுத்து வாங்கிப்பான், நான் என்ன நடந்தால் நான் பொறுப்பு இல்லைன்னு. அதை மீறி நீங்கள் அவன்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா அங்கே ஒரு போர்டு விட்டு வச்சிருப்பான், இவங்கள மெடிக்கல் ஆஃபீஸர்ஸையோ இல்லை மெடிக்கல் ஸ்டாஃப்களையோ நீங்கள் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணீங்கன்னா சோன் சோ சட்டப்படி நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு ஒரு சட்டப்படி ஒரு கொடுத்து வச்சிருப்பான். அப்போ சட்டப்படி அனுமதி அளிக்கப்பட்ட ஒரு கொலைகாரர்கள் தான் இன்றைய மருத்துவர்கள். அரசாங்கமே அவனுக்கு அனுமதி கொடுத்துருந்து நீ கொலை பண்ணிக்க அப்படின்னு சொல்லி. இதே மற்ற ஆல்டர்னேட்டிவ் மெடிசனில் ஹோமியோபதியிலையோ அல்லது நேச்சுரோபதியிலையோ அல்லது வந்து யுனானிலையோ ம அல்லது ம சித்தாலேயோ மற்ற மற்ற மருந்துகளை சாப்பிட்டா அவனுக்கு பேர் எழுதுனா போலி மருத்துவர், போலி மருத்துவர் சிகிச்சை பண்ணி செத்து போயிட்டான். ஆனால் இந்த ஒரிஜினல் மருத்துவர் இருக்கிறானே இவன் எத்தனை பேர் சாவடிச்சாலும் செய்தி கிடையாது, அது எத்தனை பேர் சாவடிச்சாலும் செய்தி கிடையாது. இன்னைக்கு இந்த மருத்துவமனைகளுடைய ஸ்லோகன் என்ன அப்படின்னா, மருத்துவ ஸ்லோகனை, நீ நோயாளியை கூட்டிட்டு வா, நோயாளியை கூட்டிட்டு வா, தூக்கிட்டு போ, கூட்டிகிட்டு வாங்க, தூக்கிட்டு போங்க, இதுதான் அவனோட ஸ்லோகனு. நீ வரும்போது நல்லா நடந்து வருவான் நோயாளி. எங்கள் ஆஸ்பத்திரிக்குள்ளே போகும்போது நல்லா நடந்து போவான், ஏதோ ஒரு நோயின்னு போவான். அதுக்கு இல்லாத பொல்லாத சைடு எஃபெக்ட், பக்க விளைவு, அது இது லுட்டு லுசுக்கு, மருத்துவம் தெரியாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, கண்ட கண்ட மாத்திரை மருந்து கொடுக்குறது, அதனால சைடு எஃபெக்ட் ஆகுறது. கடைசியில் என்ன பண்ணுவான், நான் கிரிட்டிக்கல் ஆகிடுச்சு, நோயாளிக்கு அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு ஆயிரத்தெட்டு காரணங்களை சொல்லி தூக்கிட்டு போங்க அப்படின்னுவான். இதுதான் இன்னைக்கு மருத்துவத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல். இந்த ஊழலை, இந்த அநியாயத்தை தட்டி கேட்க யாரும் இல்லை. அரசாங்கமே டபிள்யூஹெச்ஓக்கு அடிமையாகி, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு அடிமையாகி, அரசாங்கமே இந்த அலோபதி மருந்துக்கு அடிமையாக கிடைக்குது. அரசாங்கத்தை அடிமையாக்கி வச்சிருந்தா அவன் யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. இது இன்னைய அலோபதி முறை. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இதற்கு மாற்றமான ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் வந்த பிறகுதான் அவங்க ஒரு வார்த்தையை நம்ம கற்றுக் கொடுத்தாங்க, டாக்ஸிங் டீடாக்சிங் அப்படின்னு சொல்லி. டாக்ஸிங்னா உடலை சேரக்கூடிய கழிவு, என்னென்ன பொருள்லாம் சாப்பிட்டா அது வந்து செரிமானமாகி மலம் வழியாக கழிவாக வந்துடும், என்னென்ன பொருள் சாப்பிட்டா அது செரிமானம் ஆகாமல் அப்படியே உடம்புல தங்கிடும் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் சொல்லக்கூடிய மாற்று மருத்துவம் செய்யக்கூடிய சித்தாவாக இருக்கட்டும், யுனானியாக இருக்கட்டும், அல்லது ஹோமியோபதியாக இருக்கட்டும், அல்லது ஆயுர்வேதாவாக இருக்கட்டும், அல்லது நேச்சுரோபதியாக இருக்கட்டும், அந்த மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு நமக்கு வந்து டாக்ஸிங் டீடாக்சிங் போய் சொல்லித்தராங்க. இதுதான் டாக்ஸிங், இதுதான் டீடாக்சிங், என்னென்ன பொருள்லாம் சாப்பிடாதீங்க, இதை அவாய்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எந்த இன்னைக்கு அவங்க சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அந்தந்த பொருளை அவாய்ட் பண்ணால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் இதை எந்த டாக்டரா இது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கானா, எந்த அலோபதி டாக்டர் சொல்லியிருக்கானா இதெல்லாம் வந்து உடம்பு கெடுதி, இது சாப்பிடாதுன்னு சொல்லியிருக்கானா? சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுடைய நோக்கமே சாப்பிடணுங்கிறது தான். அவனுடைய நோக்கமே சாப்பிடணும், சாப்பிட்டு என்கிட்ட மருத்துவமாகணும். ஏன்னா இன்னைக்கு இந்த அலோபதியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அவரோட நோக்கமே வியாபாரம் தான், பணம் தான். ஏன்னா அவங்க படிக்கிறது பணத்தை கொடுத்து படிக்கிறாங்க. கோடி கணக்கில் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணி டாக்டர் படிச்சாண்டா அப்போ அந்த கோடியை வந்து சோசியல் சர்வீஸாக பண்ணுவான். அவன் போட்ட கோடியை சீக்கிரம் எப்படின்னு எடுக்குன்னு தான் பார்ப்பான். அப்போ அதனால இந்த மாதிரி நிலைமைகள் இருக்கிறதுனால இன்னைக்கு டாக்ஸிங் டீடாக்சிங் கேஸ் சொல்கிறாங்க. உடம்புல கழிவுகளை வெளியேற்றணும், குடலில் கழிவு இருக்கும், அதே மாதிரி லங்ஸில் கழிவு இருக்கும், அதே மாதிரி ரத்தத்தில் கழிவு இருக்கும். ரத்தத்தில் உள்ள கழிவு வெளியே வெளியேற்றுறதா ஹிஜாமா, கப்பிங் தெரபின்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில். அரபியில் ஹிஜாமா ரசூலுல்லாஹி கற்றுக் கொடுத்தது ஹிஜாமா என்று சொல்லுது. அதே மாதிரி குடலில் உள்ள கழிவு வெளியாக்குறதுக்கு இனிமா கொடுக்கணும், மாதத்துக்கு ஒருக்க இனிமா சாப்பிடுங்க, அல்லது இயற்கையான விளக்கெண்ணெய் இந்த மாதிரி பொருள்லாம் சாப்பிட்டா அவங்களுக்கு வயிற்றுல உள்ள கழிவு பூரா சுத்தமாக வெளியாகிடும். அதே மாதிரி லங்ஸ்லேயும் டாக்ஸிங் வரும், அதையும் கிளியர் பண்ணணும், அதுக்கு சில மெடிசன் தராங்க, இயற்கை மருந்து. அப்போ இந்த மாதிரி எல்லா நோய்களுக்கும் டாக்ஸிங் தான் காரணம் என்பது இன்று பரவலாக மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. டீடாக்ஸ் அந்த கழிவு அகற்றுறது என்ன வழின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஹைர், இப்போ நம்ம ஒன்று யோசிக்கணும் சகோதரர்களே, உடலுடைய டாக்ஸிங்கை கண்டுபிடிச்சிட்டோம், உடலுடைய டாக்ஸிங் கண்டுபிடிச்சிட்டோம், அதுக்கு டீடாக்சிங் பண்ணுறோம், அந்த டாக்ஸிங் டீடாக்சிங் மூலமாக வெளியே போயிடுது. இதற்கு மேலே நமக்குள்ள ஒரு ஆன்மான்னு ஒன்று இருக்குது. அந்த ஆன்மா அந்த ஆன்மா டாக்ஸிங் ஆகும் பொழுது அதை டீடாக்ஸ் பண்ணுற முறை என்ன? உடலுடைய கழிவுகளை வந்து டாக்ஸிங் பண்ணுறோம், அதுக்கு டீடாக்ஸ் முறை வச்சிருக்கிறோம், டாக்ஸிங்கை கண்டுபிடிச்சிட்டோம். இதுவரை எந்த இப்போ அலோபதி மருத்துவர் சொல்லாத ஒரு சத்தியத்தை, ஒரு உண்மையை இன்னைக்கு மற்ற ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சொல்லக்கூடிய மாற்று மருத்துவ நிபுணர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது டீடாக்சிங் முறையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் பண்ணால் வேறு நோய் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது போய்கிட்டு இருக்குது. இப்போ இதே நேரத்தில் ஒரு மனிதனோட ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் நம்ம உடல் மட்டும் நம்ம நோக்கம் அல்ல, அதை தாண்டி உடலுக்குள்ள ஒரு ஆன்மா இருக்குது. ஒரு ஆன்மா, அந்த ஆன்மாவும் டாக்ஸிங் ஆகும். எப்படி உடல் என்பது நாம் உள்ள உண்ணக்கூடிய உணவினால், சுவாசிக்கக்கூடிய காற்றினால் அது டாக்ஸிங் ஆகுதோ, டாக்ஸிங் ஆகுது, உண்ணக்கூடிய உணவுனால் டாக்ஸிங் ஆகும், கழிவு ஏற்படும். இன்னொன்று சுவாசிக்கக்கூடிய காற்று, நல்ல மாசுபற்ற காற்று நம்ம சுவாசிச்சோம்னா நம்முடைய இருதயமும் கல்லீரலும் மண்ணீரலும் அது டாக்ஸிங் ஆகிடும், கழிவு தங்கிடும். அதில் எப்படி நம்முடைய உடலுக்குள் வாய், உணவு மற்றும் மூக்கு, மூக்கின் மூலமாக சுவாசிக்கக்கூடிய சுவாசம், இந்த இரண்டின் மூலமாக செல்லக்கூடிய பொருட்கள் மனித உடலுக்குள் டாக்ஸிங் ஏற்படுத்துதோ, அதே மாதிரி சகோதரர்களே நம்முடைய ஆன்மாவுக்குள் கழிவுகள் தங்குகின்றன. நம்முடைய ஆன்மாவுக்குள் எப்படி கழிவு தங்குது அப்படின்னா, இன்னைக்கு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா மனிதனுடைய முக்கியமான ஐந்து உறுப்புகள். இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் யஹ்யா உலூமுதீன் எழுதுறாங்க, மனிதனுடைய கல்பு இருக்குது, இதுதான் வந்து கல்பு என்பது ஒரு குளம் மாதிரி, ஒரு டேங்கு, ஒரு ஹவுது. அந்த ஹவுதுக்கு தண்ணி வர்றதுக்கு பல பாதைகள் இருக்குது. என்ன பாதை? கண் ஒரு பாதை, காது ஒரு பாதை, வாய் ஒரு பாதை, சிந்தனை ஒரு பாதை, செயல்கள் ஒரு பாதை. கண் ஒரு பாதை, காது ஒரு பாதை, வாய் ஒரு பாதை, சிந்தனை ஒரு பாதை, செயல்கள் ஒரு பாதை. இந்த அஞ்சும் அஞ்சு குழாய்கள். எதுக்கு? அந்த கல்புன்னு சொல்லக்கூடிய அந்த டேங்குக்கு தண்ணீர் வரக்கூடிய கல்புகள், தண்ணீர் வரக்கூடிய டியூபுகள். இந்த அஞ்சு டியூப் வழியாக கல்புக்கு என்ன வருமோ, நல்ல தண்ணி நல்லது வந்தால் நல்லதால் நிரம்பும், கெட்டது வந்தால் கெட்டதால் நிரம்பும். இப்போ ஒரு ஹவுஸ் இருக்குதுங்க, ஒரு டேங்க் இருக்குதுங்க, டியூப் தண்ணி வந்து வருது, இன்புட் வருது. இன்புட் வரக்கூடிய பாதி தண்ணீர் நல்ல தண்ணீராக வந்தால் டேங்கு ஃபுல்லாக நல்ல தண்ணி நிரம்பி இருக்கும். இன்புட்ல வரக்கூடிய தண்ணீர் கெட்ட தண்ணீராக இருந்தால் டேங்கு ஃபுல்லாக கெட்ட தண்ணீர் நிரம்பி இருக்கும். இது டேங்குடைய குற்றம் அல்ல, டேங்குடைய தவறு அல்ல. தண்ணீர் வருது பாருங்க குழா, அந்த குழாவுடைய தவறு, அந்த டியூபோட தவறு. டியூப் வழியா நல்ல தண்ணி வந்தால் நல்ல நல்லது தேங்கி இருக்கும், நல்ல தண்ணி இருக்கும். கெட்ட தண்ணி வந்தால் கெட்ட தண்ணி தேங்கி இருக்கும். அதே மாதிரி தான் நம்முடைய உள்ளம் என்பது ஒரு டியூபு. இதுல தண்ணீரை கொண்டு வரக்கூடிய குழாய்கள் நம்முடைய கண் ஒரு குழாய். இந்த கண் வழியாக நீ நல்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் உள்ளத்துல இறங்கும். காது வழியாக நல்ல விஷயங்களை கேட்டீங்கன்னா நல்ல விஷயங்கள் உள்ளத்துல இறங்கும். சிந்தனை வழியாக நல்ல விஷயங்களை சிந்திச்சிங்கன்னா நல்ல விஷயங்கள் உள்ளத்துல இறங்கும். நாவு வழியாக நல்ல விஷயங்களை பேசுனீங்கன்னா நல்ல விஷயம் உள்ளத்துல இறங்கும். உடல் உறுப்புகள் மூலமா நல்ல விஷயங்களை செஞ்சீங்கன்னா நல்ல விஷயங்கள் உள்ளத்துல இறங்கும். ஆனால் இதே உறுப்புகள் மூலமாக, கண் மூலமாகவோ காது மூலமாகவோ வாய் நாவு மூலமாகவோ அல்லது சிந்தனை மூலமாகவோ செயல்கள் மூலமாகவோ கெட்ட விஷயங்கள் ஆச்சுன்னா கெட்ட விஷயம் தான் உள்ளத்துல இறங்கும். இது இமாம் ஹசால் ரஹ்மத்துல்லாஹி அழகா சொல்றாங்க. இன்னைக்கு சகோதரர்களே, இந்த டாக்ஸிங், அதாவது ஆன்மாவுக்கு ஏற்படக்கூடிய டாக்ஸிங்ல பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய இருபத்தி நாலு மணி நேரத்துல பெரும்பாலான நேரங்கள் பெரும்பாலான நேரங்கள் டாக்ஸிங் தான் நம்மள்ட்ட வருது. கண்ணை திறந்தா அதுக்கு டாக்ஸிங் முக்கியமான கருவி என்ன? இன்னைக்கு செல்ஃபோன். செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நீ எவ்வளோதான் நல்ல விஷயத்தை பார்த்தாலும் திடீர்னு ஒரு ஷைத்தான் வரும் குறுக்க, அப்படியே போகும் அப்படியே போகும் அப்படியே போகும், எங்கெங்கேயோ இழுத்துட்டு போயிடும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் செல்ஃபோனை பார்த்துட்டு இருப்பீங்க, எல்லாம் டாக்ஸிக். கண் மூலமாக டாக்ஸிக். சரி, காது மூலமாக கேட்கலாம்னு பார்த்தா சினிமா பாட்டு, ஜோக்கு, வீடியோ, அதில் உள்ள பாட்டுகள், பாடல்கள், இது டாக்ஸிக் காது வழியா. நாக்கு வழியாக பார்த்தீங்கன்னா பேசுறது தப்பான விஷயத்தையே பேசுகிறோம், பேசுறது தப்பா. ஏன்னா நம்முடைய மாகல் சூழல் அப்படிதான் இருக்குது. நம்ம சூழ்நிலை முழுவதும், நம்முடைய மாகல் முழுவதும் டாக்ஸிங். அதனால தப்பான விஷயங்களை பேசுகிறோம். ஆ சிந்திக்கிறது சொல்ல வேண்டியதே இல்லை. எப்போ தப்பான விஷயங்களை பார்க்கிறோமோ, தப்பான விஷயங்களை காதால் கேட்கிறோமோ, தப்பான விஷயங்களை பற்றி பேசுகிறோமோ, அப்போ சிந்தனையில் மட்டும் நல்ல விஷயம் வந்துருமா? அதுவும் டாக்ஸிங். இந்த எல்லா டாக்ஸிங் போய் நம்முடைய உள்ளத்தை ஒட்டுமொத்தமாக, அதாவது கழிவு நிறைந்த தொட்டியாக ஆக்கி வைத்திருக்கின்றன. கழிவு நிறைந்த தொட்டியாக ஆக்கி வைத்திருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலைக்கு ஒரு ஒரு உள்ள மாறிவிடுமேனால், செல்போனை இருபத்தி அன்னைக்கு இளைஞர்களை பார்க்குறோம், செல்போன் இருபத்தி நாலு மணி நேரம் செல்போனு, அதில் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் டாக்ஸிங். அஞ்சு பர்சன்ட் நல்ல விஷயங்கள் இருக்கலாம், அஞ்சு சதவீதம் நல்ல விஷயங்கள் இருக்கலாம், தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் டாக்ஸிங். எங்க பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கிறான், டாக்டர் உட்காந்துருக்கான், ஆஸ்பத்திரியில் உட்காந்துருக்கான், பொது இடம் உட்காந்துருக்கான், எந்த இடத்த பற்றி ட்ரெயினில் உட்காந்துருக்கான், ஃப்ளைட்டில் உட்காந்துருக்கான், எந்த பொது இடத்த பற்றி கவலை இல்லை, உட்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறான், சத்தம் போட்டு பார்க்குறான். அதுவும் அக்க பக்கத்தில் டிஸ்டர்பாக இருக்குமா, அதை பற்றி கவலை இல்லை, அதில் மூழ்கிடுறான். அவன் மேலே தப்பு இல்லை, அப்படியே மூழ்கிடுறான். அதில் திரும்ப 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 பார்க்குறான், சினிமாக்களை பார்க்குறான், வீடியோக்களை பார்க்குறான். அப்போ கண்ணாலையும் காதாலையும் இதில் என்ன பண்ணுறான், சில சமயங்களை மற்றவங்க தெரியக்கூடாது காதுக்குள்ள எதை போட்டுக்கிறான், டியூப்பை போட்டு காதுக்குள்ள அந்த பட்ஸை போட்டுக்கிறான். போட்டுக்கிட்டு அப்போ கண்ணாலையும் காதாலையும் முழுக்க முழுக்க டாக்ஸிக் வரும் பொழுது உள்ளத்தில் என்ன இறங்கும்? டாக்ஸிக் தான் இறங்கும், கழிவு தான் இறங்கும். அப்படி கழிவுகள் நிரம்பி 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 ஒரு கட்டத்தில் அந்த உள்ளம் என்னமாகுதுன்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு கல்வுகள் இருக்கும், உள்ளங்கள் இருக்கும், ஆனால் அதனால் அதை உணர மாட்டார்கள், நல்ல விஷயங்களை உணர மாட்டாங்க. வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண் இருக்கும், அந்த கண்ணால் பார்க்க மாட்டார்கள். எந்த பார்க்க மாட்டாங்க? நல்ல விஷயத்தை பார்க்க மாட்டாங்க. நல்ல விஷயத்தை பார்க்கணும்னு நினைச்சா அதை கண்ணு இடம் கொடுக்காது, மூளை அதுக்கு அனுமதிக்காது. நல்ல விஷயத்தை பார்த்தா வெறுப்பாங்க. உலகம் ஆதானும் லா யஸ்மாவுன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கும், அந்த காதால் நல்ல விஷயத்தை கேட்க மாட்டாங்க, நல்ல விஷயத்தை கேட்க மாட்டாங்க, மூளை அலோவ் பண்ணாது. இது கெட்ட விஷயத்தையே கேட்டு கேட்டு பாட்டும் டான்ஸும் கூட்டும் கும்மாளமும் புறம் பேசுறது அவதூறு பேசுறது இதையே கேட்டு கேட்டு பழகிட்டதுனால அந்த காது நல்ல விஷயங்களை கேட்காது. அப்ப காது மரத்து போயிடும், கண்ணு மரத்து போயிடும், கல்பு மரத்து போயிடும். அதற்கு பிறகு அவனுக்கு எந்த நல்ல விஷயத்தை சொன்னாலும் உள்ளத்துல இறங்காது. அல்லாஹ் பாதுகாப்பானாங்க. ரமலான் வரும், ரமலான்ல அமல் செய்வான், தொழுவான், வணங்குவான். ரமலான் ரமலான் வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு ஒழுங்கா இருப்பான். ரமலான் மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு பல்ல கடிச்சிக்கிட்டு இருப்பான். அஞ்சு நாளைக்கு தாண்டிச்சுன்னா அதுக்கு மேலே தண்டு அவனால் தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு போதைக்கு அடிமையான மாதிரி மறுபடியும் செல்போனுக்கு வந்துடுவான்.
மறுபடியும் அதே டாக்ஸிங் ஆரம்பிக்கும். ரமலான் மூலமா நோன்பின் மூலமா அல்லாஹ் இவனை சுத்தப்படுத்தணும்னு நினைப்பான். ஆனா இவன் சுத்தமாக மாட்டான், மறுபடியும் டாக்ஸிங் இருந்துட்டே இருக்கும். ஒரு காலம் இருந்துச்சு எப்படின்னு சொன்னா, ரமலான் வந்துட்டா டிவி எல்லாம் துணி கட்டி துணியில கட்டி மேல பரணமலத்துக்கு வச்சிருவாங்க. அதெல்லாம் இந்த இளைஞர்கள் கேள்விப்பட்டிருக்காங்களோ என்னோ தெரியல. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அப்போ டிவி இருந்துச்சு. ஐயோ ரமலான் வந்துச்சு, டிவி பார்க்கக்கூடாது, படம் பார்க்கக்கூடாது, அது பாட்டு பார்க்கக்கூடாது, டான்ஸ் பார்க்கக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணாங்க, துணியால் கட்டி மேலே தூக்கி வச்சா ரமலான பேர் தான் இறங்கும். இப்படி சு இப்போ இன்னைக்கு அந்த செல்போனை நம்மளால் துணியால் கட்டி தூர வைக்க முடியுமா? இந்த ரமலான் மாதம் முழுவதும் நான் செல்போனை யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? காரணம் என்ன, நாம் அப்படி சொல்ல முடியாத அளவுக்கு இந்த டாக்ஸிங்க்கு இந்த இந்த கழிவுகளுக்கு நாம் அடிமையாயிட்டோம். அதை விட்டு நம்மளால் இருக்க முடியல. அருமைக்குரியவர்களே, இந்த இப்படிப்பட்ட டாக்ஸிங்க்கு டீடாக்சிங் செய்யணுமா இல்லையா? உடலுக்கு ஏற்படுற டாக்ஸிங்க்கு டீடாக்சிங் பண்ணால் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம உடம்பு ராஹத் ஆயிடுச்சு, நல்ல கலகலன்னு ஆயிடுச்சு. இப்போ நான்லாம் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க மாதத்துக்கு ஒருக்க இனிமா பண்ணுறேன். அதேமாதிரி மாதத்துக்கு ஒருக்க வந்து எனக்கு வந்து இப்போ இப்போ ஹிஜாமா பண்ணுறாங்க. அது பண்ணி முடிச்சா உடம்புக்கே ஒரு மாதிரி ஒரு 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 ஈஸியாகிடுது உடம்பு. நமக்கே தெரியுது நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் போயிடுச்சு, ரொம்ப ராகத்தா இருக்குது அப்படின்னு தெரியுது. ஆனால் நம்முடைய ஆன்மாவில் உள்ள கழிவுகளை அகற்றுவது எப்படி? அதை யோசிக்க வேண்டாமா? இந்த உடல் அழிஞ்சு போயிடும். உடல் மௌத்தா போயிட்டா கூட டாக்ஸிங் டீடாக்சிங்கே பண்ணாம டாக்ஸிங் உள்ளேயே இருந்து கழிவு உள்ளேயே இருந்து அந்த கழிவுகள் அழுகி அது நமக்கு மௌத்தை கொடுத்து விட்டால் கூட இந்த உடலை கபரில் ஒன்று நடப்பாங்க, அதோட அடங்கி போயிடும், கபர் உடம்பு அழிஞ்சு போயிடும். ஆனால் அந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா இருக்குது, அது ஆகிறது வரைக்கும் போகும், அல்லாட்ட போகும். கபரில் ஆன்மா இருக்கும், உடல் அழியும், ஆன்மா அழியாது. அந்த ஆன்மா கபர்ல இருக்கும். கபர்ல வேதனையோ நல்லதோ அதுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் மறுமையில போவோம், அல்லாட்ட போய் நிற்கும். அப்ப அந்த ஆன்மாவையும் நாம் டீடாக்சிங் செய்ய வேண்டியது அவசியமா இல்லையா? உடலை விட அதிகமா முக்கியத்துவம் ஆன்மா கொடுக்கணுமா இல்லையா? அந்த ஆன்மாவுக்கு செய்யக்கூடிய டீடாக்சிங் தான் சகோதரர்களே அல்லாஹ்வுடைய திக்ர். அல்லாஹ்வுடைய திக்ர்னா என்ன? அல்லாஹ்வுடைய திக்ர்னு சில பேர் இப்படி நினைப்பாங்க, ஓ அப்ப இருட்டு ரூம்ல கண்ணை மூடிட்டு லா இலாஹ இல்ல லா லா இலாஹ இப்படி கத்துரும் பொழுது இல்ல, அதுவல்ல அல்லாஹ்வுடைய திக்ரு. அல்லாஹ்வுடைய திக்ரு என்னென்னலாம் அல்லாஹ்வுடைய திக்ருன்னு சொல்றேன் பாருங்க. காலையில காலையில சுப தொழுதுட்டு வீட்டில் உட்காந்து கொஞ்சம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஹதீஸை படிங்க, அல்லாஹ்வுடைய திக்ரு அது. பெருமானார் ஹதீஸை வீட்டில் படிங்க, அது டீடாக்சிங். பெருமானாரோட போதனை படிங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாரும் உட்காருங்க, ஒரு பத்து நிமிஷம் கம்பல்சரி உட்காருங்க, ஒரு பத்து நிமிஷம் கம்பல்சரி உட்காருங்க. குடும்ப தலைவர் அதற்கு பொறுப்பெடுக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களே, குல்லுக்கும் ராயினோ குல்லுக்கும் மஸ்ஊலன் ராயத்துக்கு, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்களுடைய பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு குடும்ப தலைவர் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு பொறுப்பாளி. அப்ப என்ன பண்ணணும்? அந்த குடும்ப தலைவர் என்ன பண்ணணும்? சுபுவுக்கு எழுப்பிடணும். சுபு தோத்துட்டு வந்த பிறகு ஒரு பத்து நிமிஷமா ரசூலோட ஹதீஸை படிக்கணும். வீட்டில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஹதீஸ் புக் இருக்கணும், ஒருத்தர் படிக்கணும், வீட்டில் உள்ள எல்லாரும் கேட்கணும், ஏதாவது டவுட்னா நோட் பண்ணி வச்சுக்கணும். லொஹருக்கு போகும்போது இமாம் சாப்பிட்ட கேட்டு வரணும், இந்த ஹதீஸ் படிச்ச என்ன விளக்கம் கேட்டது வீட்டில் உள்ளவங்களுக்கு சொல்லணும். சுபுக்கு முடியலையா இஷால, இஷாவில மகரிப்ல, எந்த நேரத்தில் வீட்டில் உள்ளவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்திருப்பீங்களோ அந்த நேரத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்களை படிக்க பயன்படுத்துங்கள். உங்களுடைய ஆன்மாவுக்கு மிகப்பெரிய டீடாக்சிங் ஏற்படும்.
குர்ஆன் ஓது தெரிஞ்சவங்க குர்ஆன் ஓதுங்க. எப்போ அஞ்சு வேளை தொழுகைக்கு அப்புறம் ஒரு வேளைக்கு அப்புறம் ஒரு பேஜ் ஓதுங்க. ஒரு பேஜ், ஒரே ஒரு பேஜ். திக்கி திணறி தட்டு தடுமாறி ஓதுனா கூட ஒரு பேஜ் அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடலாம். தொழுது முடிச்ச உடனே அஞ்சு வேளை தொழுகைக்கு அஞ்சு பே ஒரு பேஜ், ஒவ்வொரு வக்துக்கு தொழுகைக்கு ஒரு பேஜ் ஓதுங்க. பெரிய டீடாக்சிங். குர்ஆன் ஓதுங்க, குர்ஆன் தர்ஜுமா படிங்க, குர்ஆன் தர்ஜுமா பாருங்க. சும்மா ஓதிட்டு போறது மட்டும் இல்லை, தர்ஜுமா பாருங்க, உள்ளத்துக்கு பெரிய டீடாக்சிங் ஏற்படும், நம்முடைய ஆன்மா சுத்தமாகும். அதே மாதிரி குர்ஆன் ஓதுங்க, ஹதீஸ் படிங்க, காலை மாலை செய்ய வேண்டிய திக்ருகளை மனப்பாடம் பண்ணிங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கார சபா அது பார்க்க அதுக்கார மசான் சொல்லி கொடுத்துருக்காங்க. காலையில் ஃபஜருக்கு பிறகு என்ன திக்ருலாம் செய்யுங்க, மச சாயந்தரம் என்ன திக்ருலாம் செய்யுங்க. இது மனப்பாடம் பண்ணுறது பெரிய பாரதூரமான விஷயமோ அல்லது பெரிய பாறாங்கலத்துக்கு தலையில் வைக்கிற விஷயம் இல்லை. கொஞ்சம் முயற்சி எடுங்க. காலையில் ஓத வேண்டிய முக்கியமான திக்ருகளை மனப்பாடம் பண்ணி அர்த்தம் விளங்கி அந்த திக்ருகளை காலையில் ஓதுங்க. சாயந்தரம் ஓத வேண்டிய திக்ருகள் அசருக்கு பிறகு அசட்டு மகரிபுக்குள்ள அந்த ஓத வேண்டிய திக்ருகளை சாயந்தரம் ஓதுங்க. இது நமக்கு காலையில் ஓதுவது என்பது பகல் முழுவதும் ஏற்படக்கூடிய டீடாக்சிங்க்கு டாக்ஸிங்க்கு டீடாக்சிங் ஆகிடும், கழிவு அகற்றுதல் ஆகிடும். சாயந்தரம் ஓதுறது இரவு முழுவதும் ஏற்படக்கூடிய டாக்ஸிங்க்கு கழிவு அகற்றுதல் ஆகிடும். ஆக காலை மாலை திக்ருகளை செய்யுங்க. எல்லாத்துக்கும் மேலே செல்போனை பயன்படுத்தாமல் இருக்க முடியாது இன்னைக்கு காலகட்டத்தில். அதில் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வாங்க. குடும்பத்தில் உள்ளவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வாங்க. நீங்கள் எந்த ரெகுலேஷனும் இல்லாமல், எந்த கண்டிஷனும் இல்லாமல், எந்த விதியும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு வீட்டில் ரூமில் பெட்ரூமில் அத்தா அவர் ஃபோனை பார்த்துட்டு இருப்பாரு, அம்மா அவங்க ஃபோனை பார்த்துட்டு இருப்பாங்க, பையன் அவன் ரூமில் அவன் ஃபோனை பார்த்துட்டு இருப்பான், பொண்ணு அவங்க ரூமில் பொண்ணை அவங்க ஃபோனை பார்த்துட்டு இருக்கோம். ஆள் ஆளுக்கு ஒரு ஃபோன் வச்சுக்கிட்டு இருந்தா எல்லாரும் டாக்ஸிங், எல்லாரோட உள்ளத்துலையும் கழிவு இறங்கும். எல்லாரோட உள்ளத்துலையும் கழிவு, அசிங்கம், அசுத்தம். அதை சுத்தமாக்குறதுக்கு வழியே இல்லை. அதனால என்ன பண்ண, குடும்ப தலைவராக இருக்கிறவங்க தயவு செய்து உங்களுடைய குடும்பத்தை நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நரகத்தை விட்டு பாதுகாக்கணும்னா நீங்க செல்போன் யூஸ் பண்ணாம இருக்க முடியாது. அது நம்ம நம்முடைய வாழ் வாழ்வியலோட இரண்டரை கலந்துருச்சு. எந்த அளவுக்கு சொன்னா நம்முடைய மூன்றாவது கை மாதிரி ஆகிப்போச்சு. ரெண்டு கையோடு சேர்த்து மூன்றாவது கையா மாறி போச்சு செல்போன். அதனால குறைஞ்சபட்சம் அதை பயன்படுத்துவதில் ஒரு கண்ட்ரோல் கொண்டு வாங்க. என்ன கண்ட்ரோல்? இரவுல சகோதரர்களே, இரவு பத்து மணிக்கு மேலே வீட்டில் ஒய்ஃபை ஆஃப் பண்ணிடுங்க. பத்து மணிக்கு மேலே யாரும் செல்போன் யூஸ் பண்ணக்கூடாது, ஒய்ஃபை ஆஃப் பண்ணிடுங்க. டேட்டா இருந்தால் டேட்டா க்ளோஸ் பண்ணிடுங்க. பிள்ளைகள் பிள்ளைகளிடத்துல ஃபோன் இருந்தால், மனைவி இடத்துல ஃபோன் இருந்தால், வீட்டில் மற்றவங்க இடத்துல ஃபோன் இருந்தால் அந்த குடும்ப தலைவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடணும், பத்து மணிக்கு மேலே ஃபோன் என்கிட்ட வந்துடணும். பத்து மணில காலை ஃபஜ்ர் வரைக்கும் ஃபோன் என்கிட்ட தான் இருக்கணும். அதுக்கு மேலே யாரும் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. ஃபஜ்ருக்கு பேர் எடுத்து மெசேஜ் அனுப்பிங்க, இப்போ இப்போ ஃபேஸ்புக் பார்த்துங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு போங்க. இப்போ நான் இரவு பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஃபஜ்ர் தொழுற வரைக்கும் செல்ஃபோன் எங்கிட்ட தான் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாவது கண்ட்ரோல் பண்ணுங்க, கட்டுப்பாடு விதிங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சமாவது செல்ஃபோனோட ஃபித்னால நம்ம தப்பிக்கலாம், இந்த டாக்ஸிங்லேருந்து தப்பிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் மேலும் மேலும் டீடாக்சிங் ஆகிட்டே இருக்கும், மேலும் மேலும் நம்முடைய உள்ளங்கள் கழிவு ஏறிக்கிட்டே இருக்கும், நம்முடைய உள்ளத்தில் கழிவு ஏறிட்டே இருக்கும், கழிவு ஏறும், கழிவு ஏறும். எந்த அளவுக்கு கழிவு ஏறிவிடும் என்றால் அதற்கப்புறம் தொழுவோம், அந்த தொழுகையில் ஒரு ரூஹானியத்து இருக்காது. தொழுவோம், ஜும்மா தொழுவாங்க ஜும்மா தொழுவாங்க, அஞ்சு வேளை தொழு அஞ்சு வேளை தொழுவாங்க, தாடி வச்சிருப்பாங்க தாடி வச்சிருப்பாங்க, தொப்பி போட்டுருவாங்க தொப்பி போட்டிருப்பாங்க, ஜுப்பா போட்டுருவாங்க ஜுப்பா போட்டிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வெளிரங்க தோற்றத்தில் அவங்களுடைய இஸ்லாமாக தெரியுமே தவிர அந்த ரகத்துல ஆன்மா அழுகி சீரழிந்து போய் கிடக்கும், அழுகி சீரழிந்து போய் கிடக்கும். ஏன்? நம்ம ஏத்துறது பூரா டாக்ஸிக், ஏத்துறது பூரா டாக்ஸிக். நாம நினைக்கிறோம் நான் தான் தொழுகிறமே, நான் தான் துவா செய்யறேனே, நான் தான் அந்த தொப்பி வச்சிருக்கேனே, நான் தான் தாடி போடுறேனே, நான் தான் புர்கா போட்டிருக்கேனே எல்லாம் நினைக்கலாம். இன்னைக்கு பார்க்குறோம், குறிப்பா முஸ்லீம் பெண்கள் ஏன் முஸ்லீம் இளைஞர்கள் செய்யக்கூடியது வெளியே வரதில்லைன்னா அவன் தொப்பி போட்டு தப்பு செய்யறது இல்லை, தப்பு செய்யறான். முஸ்லீம் இளைஞன் தப்பு செய்யறான். நீ ஃபேஸ்புக்லையும் வீடியோலையும் ரீல்ஸுகள்லையும் இல்லை இன்ஸ்டாகிராம்லையும் முஸ்லீம் பசங்க கெட்டு சீரழிஞ்சு நாசமாக போய் கிடக்குறாங்க. ஆனால் வெளியே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவன்கிட்ட இஸ்லாமிய கோலம் எதுவுமே இல்லை, இஸ்லாமிய கோலம் இல்லை. ஆனால் இன்னைக்கு முஸ்லீம் பெண்கள் ஹிஜாப் போட்டுக்கிட்டு புர்கா போட்டுக்கிட்டு அதுங்க பண்ணக்கூடிய அநியாயத்தினால ஒட்டுமொத்த இஸ்லாத்துடைய பேர் கெட்டு போகுது, ஒட்டுமொத்த தீனுடைய பேர் கெட்டு போகுது, முஸ்லீமோட பேர் கெட்டு போகுது. அந்த அந்த இஸ்லாத்தை அந்த சனியன்கள் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்த அந்த சனியன்கள் அந்த புர்கா கழட்டி போட்டுட்டு ஹிஜாபை கழட்டி போட்டுட்டு அது ஒரு தலையில பொட்டை வச்சு தொலைச்சிட்டு அது என்ன அளவா செஞ்சுட்டு போட்டோம், யாரும் கேட்க போறதில்ல, அதுங்க நரகத்தை அதை தேடிச்சுங்க அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா இன்னைக்கு ஹிஜாப் போட்டுக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு இஸ்லாத்தை பத்தி தப்பு தப்பா பேசுது. இது என்ன ஆகுதுன்னா எப்பண்டா ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு பா எதிர்பார்த்துக்காத சங்கிகளுக்கு பெரிய வசதியா போயிருது இஸ்லாத்தை பத்தி அவதூறு பேசுறதுக்கும் இஸ்லாத்தை பத்தி சொல்றதுக்கும். காரணம் என்னன்னு சொன்னா இந்த ஹிஜாப் போட்டிருந்தும் ஏன் அது இஸ்லாத்துக்கு எதிராக, தன்னோட சமுதாயத்துக்கு எதிராக, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட ஹராமான விஷயங்களை பத்தி ஹிஜாப் போட்டுக்கிட்டே ஏன் பேசுதுன்னு சொன்னா அது உடம்புல ஹிஜாப் போட்டுருது, உள்ளத்துல டாக்ஸிங் ஆயிடுச்சு, உள்ளத்துல டாக்ஸி ரொம்ப பேர் இருக்குது. என்ன சொன்னாலும் புரியாது, என்ன சொன்னாலும் புரியாது. ஏதோ அல்லாஹ் சொன்னா லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு கல்புகள் இருக்கும், உள்ளங்கள் இருக்கும், ஆனா எது சொன்னாலும் விளங்காது அவங்களுக்கு. ஏன் உள்ள ஃபுல்லா டாக்ஸிக் ரொம்பிடுச்சு. சகோதரர்களே, சகோ பெரியவர்களே, தயவு செஞ்சு அன்பா உங்கள்ட்ட கேட்டுக்கிறேன், நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்றால் நம்முடைய பிள்ளைகள் டாக்ஸிங் ஆகாம பாதுகாத்துங்க. ஒரு தொத்து நோய் வருதுன்னு சொன்னா நம்ம ஒரு குழந்தையை பாதுகாக்கணும் என்னென்ன பண்றோங்க? அதுக்கு மாஸ்க் போடுறோம், தடுப்பூசி போடுறோம், அது போடுறோம், இது போடுறோம், குழந்தையை காப்பாற்ற நினைக்கிறோமே. அழிஞ்சு போற உடம்புக்காக, அழியாத ஆன்மாவுக்காக இன்று தொற்று வியாதிகள் லட்சக்கணக்கான தொற்று வியாதிகள் சுத்திட்டு இருக்குது. அதுக்கு ஏதாவது நம்ம தடுப்பூசி போட்டோமா? அதுக்கு ஏதாவது டீடாக்சிங் ஏற்பாடு செஞ்சோமா? ஆகவே அருமைக்குரியவர்களே, குர்ஆனும் ஹதீஸும் தான் தீமைகளை தடுக்கக்கூடிய தடுப்பூசி. அதனால் டெய்லி குர்ஆன் ஓதுங்க. குர்ஆன் ஓதுறது பிள்ளைங்களை மதரசாக்கு அனுப்புங்க. ஸ்கூல் படிப்பு ஸ்கூல் படிப்புன்னு சொல்லி பிள்ளைங்களை ஸ்கூல் படிப்புலேயே போட்டு நரகத்தில் சாவடிக்காதீங்க. கொஞ்சம் காலையில் ஒரு மணி நேரமோ இல்லை சாயந்தரம் ஒரு மணி நேரமோ குழந்தைகளை மதரசாக்கு அனுப்புங்க. மக்த மதரசா பள்ளியாசலுக்கு அனுப்புங்க. மதரசால போய் தீனை கற்றுக்க சொல்லுங்க, கொஞ்சமாக கற்றுக்க சொல்லுங்க. இது அந்த உலக அந்த தீன் மதரசாவில் ஓதக்கூடிய ஒரு மணி நேரம் நல்லா கவனிங்க. பிள்ளைகளை பள்ளிவாசலுக்கு அனுப்பி மக்த மதரசாவுக்கு அனுப்பி அந்த பிள்ளைகள் ஓதக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி என்ற அந்த ஒரு மணி நேரம் இருக்குது, அது ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய ஆறு மணி நேரம் டாக்ஸிங்க்கு அதான் மருந்து.
குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறீங்களே, குழந்தைங்க ஸ்கூலில் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறாங்க, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் மற்ற மற்ற பிள்ளைகள் மூலமாக ஒழுக்க கேடை கற்றுக்கிறாங்க. இன்னைக்கு ஒழுக்க சீரழிவு கற்றுட்டு வராங்க பிள்ளைங்க. அப்போ அதனால ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருப்போம் இருக்க முடியாது. அப்போ ஸ்கூலுக்கு அனுப்புறேன்னு சொன்னால் அந்த டாக்ஸிங்லேருந்து பாதுகாக்கக்கூடிய டீடாக்சிங் குழந்தைகளை மதரசாக்கு அனுப்புங்க. அங்கே அல்லாஹ் பற்றி, ரசூலை பற்றி, ஆகரத்தை பற்றி குழந்தைங்க கொஞ்சம் கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்டா இங்கே ஸ்கூலில் கற்றுக்கக்கூடிய மற்ற மற்ற கழிசரிகள் பிள்ளைகள் மூலமாக இருக்கக்கூடிய அந்த டாக்ஸிங்க்கு இந்த மதரசாவின் மூலமாக இருக்கக்கூடிய தக்வா டீடாக்சிங் மருந்து அமையும். அதே மாதிரி செல்போன் விஷயத்தில் கவனமாக இருங்க. பிள்ளைகள்ட்ட செல்போனை கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம், வயது வந்த பிள்ளைங்க, பெரிய பிள்ளைங்க, கல்யாணம் ஆனவங்க, குழந்தை பெற்றவங்க யாராக இருந்தாலும் சரி, நைட்டு பத்து மணிக்கு மேலே செல்போன் என்கிட்ட வந்து குடும்பத்தில் பிடுங்கி வச்சிடணும். பெண்கள் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு வீட்டில் நைட்டு ஒன்பதரை மணிக்கோ பத்து மணிக்கோ நீங்கள் வைஃபை ஆஃப் பண்ணிடணும். பத்து மணிக்கெல்லாம் எல்லாம் கம்பல்சரி படுத்தாகணும். இந்த இந்த பொறுப்பெல்லாம் யார் செய்யணும்? குடும்ப தலைவர் செய்யணும். இல்லை என்றால் பிள்ளைகள் கெட்டு போனதற்கும், பெண் பிள்ளைகள் கெட்டு போனதற்கும், அவர்களுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளைகள் கெட்டு போனதற்கும், அவர்கள் பெற்ற பிள்ளைகள் கெட்டு போனதற்கும், தன்னுடைய மனைவி கெட்டு போனதற்கும், ஏன் அவர்கள் மூலமா இன்னும் யார் யாரெல்லாம் கெட்டு சீரழிவார்களோ அத்தனை பேருக்கும் பாவத்திற்கும் இந்த குடும்ப தலைவர் தான் பொறுப்பேற்க ஏற்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. குடும்ப தலைவர்களே, உணர்வோம், நாம் இந்த டாக்ஸிங் என்ற இந்த உலகத்தில் தப்பிப்பதற்காக அல்லாஹ் தந்த டீடாக்சி என்ற முறையை பயன்படுத்துவோம். வல்ல ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் நல்ல முஸ்லீம்களாக வாழ வைத்து மறுமையிலே கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நம்முடைய நல்ல செயல்களை பார்த்து முஸ்லீம் அல்லாத மக்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாத்தை நசீபாக்குவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஜாமியா தாருல் இல்மிக்காக ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும் பொழுது நூறுரூவா போடுங்கன்னு சொல்கிறோம். நூறுரூவாங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய தொகையே கிடையாது. ஏன்னா நாலு நண்பர்கள் சேர்ந்து நம்ம ஒரு டீ குடித்தா காஃபி குடித்தா நூறுரூவா ஆகிடும். அதனால் ஒவ்வொரு பயானை பார்க்கும்போது நூறுரூவா போடுங்க. பை உதாரணமாக என்னோட ஒரு பயானம் ஐம்பதாயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா அந்த ஐம்பதாயிரம் பேர் நூறுரூவா போட்டிங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா வந்துடும். ரெண்டு தடவை போட்டால் ஒரு கோடி ரூபா ஆகிடும். அந்த ப்ராஜெக்ட் ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். ஆனால் ஐம்பா மொத்தத்திலே வந்து ஒரு லட்ச ரூபா கூட வர மாட்டேங்குது. அதனால் தயவு செஞ்சு அன்பான வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், என்னுடைய ஒவ்வொரு வீடியோவையும் பார்க்கும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு எவ்வளோ பயனடைகிறீங்க, அந்த பயனுக்கு பிரதி உபகாரமாக உங்கள்கிட்ட கேட்கறது எனக்காண்டி கேட்கல, அல்லாஹ் தீனுக்காண்டி கேட்குறேன். ஒரு நூறுரூவா போடுங்க. ஒவ்வொரு பயான் பார்க்கும்பொழுது ஒரு நூறுரூவா போடுங்க. வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த இஸ்லாமிய கலாச்சார மையத்தை, இஸ்லாமிய கல்வி மையத்தை மேலும் மேலும் உருவாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ஜிபே பண்ணும் பொழுது அந்த நம்பர் ஏதாவது மிஸ்டேக்கு, நம்பர் ஒழுங்காக போகல அல்லது உங்களுக்கு அது இப்போ ரீச் ஆக மாட்டேங்குன்னு சொன்னால் இன்ஷால்லா அக்கௌண்ட்டில் கூட போடுங்க. ரெண்டு அக்கௌண்ட் நம்பரையும் தர்றோம், அதுலேயும் போடுங்க. தயவு செஞ்சு ஒவ்வொரு தடவையும் பயான் பார்க்கும்போது நூறுரூவா போட மறக்காதீங்க.